السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே கா வாழும் காலம் முழுக்க எல்லா சோதனைகளை விட்டும் நீங்க பெற்று நிம்மதியான வாழ்க்கையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்ற நல்ல கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய பரக்கத்தான நாட்களை நாம் முன்னோக்கி அமர்ந்திருக்கின்றோம். இந்த பத்து நாட்களுமே பரக்கத்தான நாட்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்த போதிலும் அந்த பத்தாவது நாளை மார்க்கம் மிக சிறப்பான ஒன்றாக சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினத்திலே யார் தன்னுடைய குடும்பத்தாருக்கு விசாலமான முறையிலே செலவழிக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா ஆண்டு முழுக்க நிறைவான செல்வங்களை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா தினத்தினுடைய பத்தாவது தினத்தை பற்றி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்களை பார்க்கின்றோம். நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அன்றைய தினத்திலே அவருடைய சோதனையை விட்டும் அல்லாஹ் விடுதலையை கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை மாற்றி கொடுத்த வரலாறை அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய நாளாக ஆஷூராவினுடைய தினத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து செல்லக்கூடிய அந்த நேரத்திலே மதீனாவை சார்ந்த மக்களை பார்க்கின்றார்கள். நிறைய யூதர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். அந்த காட்சிகளை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், தோழர்களே, என்ன காரணத்திற்காக நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்க அந்த மக்கள் சொன்ன செய்தி, யா ரசூலல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அந்த கடலில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்தான், கடலில் மூழ்காமல் அல்லாஹ் பாதுகாத்தான். ஃபிரௌனை அல்லாஹ் தஆலா அந்த படையோடு சேர்த்து அந்த கடலை அல்லாஹ் மூழ்க வைத்தான், அழித்து விட்டான். இதற்கு நன்றி கடனாக நாங்கள் நோன்பு வைத்திருக்கின்றோம் என்பதாக சொல்லும் நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, அவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி, நானும் நபி, இருவரும் சகோதரர்கள் என்ற அடிப்படையிலே அந்த நோன்பை வைப்பதற்கு நாம் தான் அதிக தகுதி பெற்றவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்லி அந்த நோன்பை வைக்கும்படி ஏவினார்கள். தங்களுடைய இறுதி காலத்திலே சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு ஹயாத்தோடு இருந்தால் இந்த பத்தாவது நோன்போடு சேர்த்து இன்னொரு நோன்பையும் சேர்த்து வைப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொன்னார்கள். அதற்கு காரணம், யூதர்கள் செய்வதற்கு மாற்றமான செயலை நாம் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தனித்து பத்தாவது நோன்பை வைக்கும் மட்டும் வைக்க வேண்டாம், அதோடு சேர்த்து ஒரு நோன்பை வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியதோடு மட்டுமல்லாமல் அந்த நோன்பை யார் வைக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா முந்திய ஒரு ஆண்டினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அளவுக்கு அதிகமான நன்மையை அந்த நோன்பிற்கு பகரமாக அல்லாஹ் தருவதாக வாக்களித்திருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் காண முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர் வஸ்ஸஃபஇ வல் வத்ரி வல்லைலி இதா யஸ்ர். அதிகாலை மீது சத்தியமாக, பத்து இரவுகள் பத்து பகல் மீது சத்தியமாக, ஒற்றைப்படையான நாட்கள் இரட்டைப்படையான நாட்கள் அனைத்தின் மீதும் சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருவான். திருமறை விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் மூன்று விதமான கருத்துக்களை சொல்வார்கள். ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள், முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், இந்த மூன்று பத்து நாட்களையும் குறிக்கக்கூடிய வசனமாக இந்த வசனத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதாக சொல்லிவிட்டு சொல்வார்கள். ஒரு வரலாறை பின்னணியாக வைத்துதான் அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியிலே அழகாக எடுத்து காண்பிக்கக்கூடிய அந்த காலத்தினுடைய அடையாளத்தை எடுத்து காண்பிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். திருமறை இறங்கிய அந்த மாதம் அந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலே அடங்கி இருப்பதன் காரணத்தினால் அந்த வரலாறை வைத்து அல்லாஹ் தஆலா அந்த காலத்தை அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். ஹஜ்ஜி பெருநாளுடைய குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த ஒன்றை அடையாளமாக வைத்து அல்லாஹ் வரலாற்றை நினைவுபடுத்தி சமுதாயத்திற்கு சொல்வான். அந்த பத்து தினங்கள் சிறந்த தினம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த பத்து தினங்கள் நபிமார்களை அல்லாஹ் சோதனையிலிருந்து பாதுகாத்தது. யாரெல்லாம் உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்தார்களோ அந்த சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக அழித்த வரலாறை அல்லாஹ் சொல்வதற்காக முஹர்ரம் மாதத்தினுடைய பத்து தினங்களை அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சமூகத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், பெருமை என்றால் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்போது சொல்கின்றார்கள், சத்தியத்தை மறுப்பது, பிறரை மட்டமாக நினைப்பது, இந்த இரண்டு செயல்களும் யாரிடத்திலே வந்துவிட்டதோ அந்த மனிதனிடத்திலே பெருமை இருக்கின்றது என்பதற்கு அடையாளமாக இது அமைந்திருக்கின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஒரு அரசன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டுமோ அதற்கு நேர் மாற்றமான வாழ்க்கையை வாழ்ந்தவன் தான் ஃபிரௌன். அந்த கொடியோனை அல்லாஹ் எப்படியெல்லாம் அழித்தான் என்பதை திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். அவன் சொல்வான், அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் ஆக பெரிய இறைவன் என்பதாக தன்னை தானே சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் அல்லாஹ் தாலா அவனை ஒன்றுமில்லாதவனாக அவனுடைய அரசாட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய கட்டளையின் பிரகாரம் தான் இந்த நைல் நதி ஓடுகின்றது என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌன் அதே நைல் நதியிலே மூழ்கடிக்கப்பட்டான். கடைசி நேரத்திலே ஈமான் கொள்வதாக வாக்கு கொடுத்தான். அல்லாஹு தாலா அந்த வாக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனை அல்லாஹு தாலா அந்த நைல் நதிக்குள்ளாக மூழ்கடித்து அழித்து விட்டான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஃபிரௌன் மட்டுமல்ல, உலகத்திலே யாரெல்லாம் அழிச்சாட்டியம் செய்து ஆணவத்தோடு வாழ்ந்தார்களோ, பெருமையோடு வாழ்ந்தார்களோ, அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அல்லாஹ் அழித்த வரலாறை வரலாற்றிலே நிறைய பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, அபூஜஹல் இருக்கின்றானே, அந்த அபூஜஹல் நான் தான் மிகச் சிறந்தவன் என்பதாக குறைஷிகளுக்கு மத்தியிலே சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு தடவை அதே அபூஜஹல் காபாவிலே அமர்ந்திருக்கக்கூடிய வேளையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, சூரத்துர் ரஹ்மான் அர் ரஹ்மான் சூராவை உங்களிடையே யார் காபாவிலே சென்று சப்தமிட்டு ஓதுவது என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்களிலே ஒரே ஒரு சஹாபி இருந்திருக்கின்றார்கள். எழுந்திருத்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் செல்கின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டாவது முறையாக கேட்கின்றார்கள், தோழர்களே, உங்களில் யார் காபாவிலே சென்று சப்தமிட்டு சூரத்துர் ரஹ்மானை ஓதுவது என்பதாக இரண்டாவது முறையாக கேட்கின்றார்கள். அதே சஹாபி எழுந்திருக்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் செல்கின்றேன், சப்தமிட்டு ஓதுகின்றேன் என்பதாக அந்த சஹாபி சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூன்றாவது முறையாக கேட்கின்றார்கள், தோழர்களே, காபாவிலே சென்று சப்தமிட்டு சூரத்துர் ரஹ்மானை ஓதுவது யார் என்பதாக கேட்க அதே சஹாபி எழுந்திருக்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் செல்கின்றேன் என்பதாக அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபாவிலே சென்று சப்தமிட்டு ஓதுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, காபாவிலே செல்லுங்கள், எல்லோருக்கும் முன்பாக அந்த சூறாவை அல்லாஹ்வினுடைய வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வசனங்களை தெள்ளத் தெளிவாக சப்தமிட்டு ஓதுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி ஆர்வத்தின் காரணத்தினால் காபாவிலே செல்கின்றார்கள், சப்தமிட்டு அந்த சூரத்துர் ரஹ்மானை ஓதுகின்றார்கள். ஓதிய அடுத்த நொடி கஅபாவிலே சுற்றி இருக்கக்கூடிய அபூஜஹிலோடு அமர்ந்திருக்கக்கூடிய பிற மக்கத்து குறைஷிகள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். அபூஜஹில் ஓடோடி வருகின்றான், கன்னத்திலே ஓங்கி அறைந்து விடுகின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய காது கிழிந்து விடுகின்றது. அந்த கிழிந்த அந்த நிலையிலே அழுதவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு வருகின்றார்கள். யார் ரசூலுல்லாஹ், சூரத்துர் ரஹ்மானை சப்தமிட்டு ஓதுவது யார் என்பதாக தாங்கள் கேட்டீர்கள், மூன்று முறை கேட்டீர்கள், நான் பதில் சொன்னேன். ஆனால் கஅபாவிலே சென்று நான் ஓதிய நேரத்திலே அபூஜஹில் என்னை கன்னத்திலே அறைந்து விட்டான், காதெல்லாம் கிழிந்து விட்டது, இதோ வருகின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்க்கின்றார்கள். அவர்கள் வரக்கூடிய அந்த தோரணையை பார்க்கின்றார்கள், காது கிழிந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அருகாமையிலே அமருகின்றார்கள், சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்கின்றார்கள், ஜிப்ராயீலே, ஏன் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னுடைய சஹாபி அழுது கொண்டிருக்கின்றார், காது கிழிந்து விட்டது என்பதாக வலி தாங்காமல், எதிருடைய அந்த நோவினையை தாங்காமல் அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தாங்களோ என்னுடைய அருகாமையிலே அமர்ந்து சிரித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, சிரிப்பதற்கான காரணம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்க ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இதே சஹாபி சூரா ரஹ்மானை எந்த சஹாபி சப்தமிட்டு ஓதினார்களோ அதே சஹாபி காது எவன் மூலமாக கிழிக்கப்பட்டதோ அதே சஹாபியின் மூலமாக சுப செய்தி இந்த சமுதாயத்துக்கு கிடைக்கும் என்பதாக ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு அவர் மூலமாகவே தகவல் தெரிவிப்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன நடக்கும் என்பதாக ஆச்சரியமாக பார்த்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் பத்ர் போர்க்களம் நடக்கின்றது. அந்த பத்ர் போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து சொல்கின்றார்கள், தோழரே, எதிரி படையிலே சென்று யாரெல்லாம் செத்து கிடக்கின்றார்கள், யாரெல்லாம் அரை குறை உயிரோடு இருக்கின்றார்கள் என்பதை பார்த்துவிட்டு வாருங்கள். உயிர் அரை குறையாக இருக்கக்கூடிய அவர்களை கொன்று விடுங்கள். காரணம், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அவ்வளவு கெடுதிகளை செய்திருக்கின்றார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி அனுப்ப இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி இருப்பார் என்றால் ஆக குள்ளமானவர்களாக, பார்ப்பதற்கு தோற்றம் இல்லாதவர்களாக அந்த சஹாபி இருப்பார்கள். அந்த சஹாபியை பார்த்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதிரணியை பார்த்துவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். இந்த சஹாபி செல்கின்றார்கள். மாமிச மலையாக அபூஜஹில் கீழே படுத்து கிடக்கின்றான், குற்றுயிராக கிடக்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவனை பார்க்கின்றார்கள். அவனுடைய நெஞ்சுக்கு மேலாக ஏறி அமர்ந்து விடுகின்றார்கள். அந்த அபூஜஹல் சொல்கின்றான், குட்டை பயலே, என்னை என்னுடைய மேனியிலே அமர்வதற்கான தகுதி உனக்கு வந்துவிட்டதா என்பதாக இலக்காரமாக கேட்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய கையிலே வைத்திருந்த அம்பி வாளினால் அவனை அறுக்கின்றார்கள். அது மழுங்கி போய்விட்டது, அறுக்க முடியவில்லை. அபூஜஹலுடைய அந்த வாளை எடுக்கின்றார்கள். கூர்மையாக கடுமையாக கனமாக இருக்கின்றது. அந்த வாளினால் அவனை அறுக்கின்றார்கள். கழுத்தை துண்டாக்குகின்றார்கள், கழுத்தை இழுக்கின்றார்கள். தங்களால் இழுக்க முடியவில்லை. அந்த காதிலே அந்த அபூஜஹலுடைய தலையிலே ஒரு கயிற்றை கட்டுகின்றார்கள். அந்த கயிற்றினுடைய மற்றொரு பகுதியை தன்னுடைய காதினுடைய ஒரு பகுதியிலே ஓட்டை போட்டு கட்டிவிடுகின்றார்கள். அவனை இழுத்து கொண்டே வருகின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், இதோ அபூஜஹலுடைய தலை. அவன் எவ்வளவு கொடியவன் தெரியுமா? மார்க்கத்திற்காக அவ்வளவு கொடுமைகளை செய்த அவனுடைய தலை இதோ இருக்கின்றது யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பார்க்கின்றார்கள். அபூஜஹல் அன்றொரு காலம் சூரத்துர் ரஹ்மானை ஓதிய நேரத்திலே இதே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவன் காதிலே சேர்த்து அறைந்தான். காது கிழிந்து விட்டது. வலியோடு வந்தார்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்தார்கள். ஆனால் அதே காதிலே அபூஜஹலுடைய தலையை கட்டி அந்த கயிற்றை தன்னுடைய காதிலே முடிச்சு போட்டு இழுத்து கொண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சிரிக்கின்றார்கள். உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்த மனிதன் ஒரு நாள் பெருமையோடு மாழ்வான், பெருமையோடு உலகத்தை விட்டும் அழிவான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த வரலாறு அமைந்திருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியவன் உலகத்திலே அவன் வாழ்ந்த காலத்திலே எந்த நன்மையையும் செய்யவில்லை. அவன் செய்த ஒரே ஒரு நன்மை என்றால் குர்ஆன் ஷரீஃபை ஓதும் நேரங்களிலே ஜபர் ஜேரோடு ஓதுகின்றோதே, இந்த ஜபர் ஜேரை பதித்தவன் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இதை தவிர எந்த நன்மையையும் செய்யவில்லை. நிறைய சஹாபா பெருமக்களை கொன்று குவித்திருக்கின்றான் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஒரு தடவை சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபியை சந்திக்கின்றான். சந்தித்து கேட்கின்றான், உன்னுடைய பெயர் என்ன என்பதாக கேட்கின்றான். சயீத் என்பதாக சொல்ல, சயீது கிடையாது, ஷக்கி. சயீத் என்றால் சீதேவி, ஷக்கி என்றால் மூதேவி என்பதாக அவன் சொல்ல, என்னை பற்றி இந்த உம்மத்தை சார்ந்த எல்லோருக்குமே தெரியுமே தவிர உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது என்பதாக இவர்கள் சொல்ல பலவிதமான கேள்விகளை கேட்கின்றான். கடைசியிலே சொல்கின்றான், உன்னை நான் கொலை செய்ய போகின்றேன், எப்படி கொல்ல வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்து விடு என்பதாக அந்த ஹஜ்ஜாஜ் சொல்ல, சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவனை பார்த்து சொல்கின்றார்கள், எப்படி வேண்டுமானாலும் கொண்டு கொள், அது ஆட்சேபனை கிடையாது. ஆனால் மறுமையிலே இதே பழியை அல்லாஹ் உன்னை வாங்குவான் என்பதாக சொல்லிவிட்டு அமர்ந்து விடுகின்றார்கள். ஹஜ்ஜாஜ் கோபப்பட்டவனாக தன்னுடைய தோழர்களை பார்த்து சொல்கின்றான், இவரை உடனடியாக கொலை செய்து விடுங்கள் என்பதாக கொலை செய்ய அனுமதி வழங்க ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ரலியல்லாஹு தஆலா சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிபிலாவின் பக்கமாக கிடத்தாட்டப்படுகின்றார்கள், கொலை செய்யப்படுவதற்கு தயாராக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே இவர்கள் திருமறை வசனத்தை ஓதுகின்றார்கள். இன்னி வஜ்ஜகத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் சமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளை முன்மாதிரி இல்லாமல் படைத்த அந்த ரப்பின் பக்கமாக என்னுடைய முகத்தை நான் திருப்பி வைத்திருக்கின்றேன், கிபிலாவின் பக்கமாக நான் திருப்பி வைத்திருக்கின்றேன் என்பதாக இறைமறை வசனத்தை ஓதுகின்றார்கள். ஹஜ்ஜாஜ் அளவுக்கு அதிகமான கோபப்பட்டவனாக கிபிலாவை விட்டும் அவரை வேறு திசையிலே திருப்பி விடுங்கள் என்பதாக திருப்பச் சொல்கின்றான். சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நேரத்திலே ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், எங்கே இருந்தாலும் சரி அல்லாஹ்வினுடைய திருமுகம் எல்லா திசையிலுமே அமர்ந்திருக்கிறது என்பதாக அடுத்த வசனத்தை ஓதுகின்றார்கள். ஹஜ்ஜாஜ் கோபப்பட்டவனாக முகம் குப்பர் அவரை கவிழ்த்துங்கள், அவரை கொலை செய்யுங்கள் என்பதாக உத்தரவிடுகின்றான். அந்த நேரத்திலே ஹஸரத் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுகின்றார்கள். மின்ஹா ஹலக்னாக்கும், இதே மண்ணிலிருந்தான் அல்லாஹ் மனிதனை படைத்தான். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணிலிருந்துதான் அல்லாஹ் திருப்ப எழுப்புவான். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, இந்த மண்ணில்தான் மனிதன் படைக்கப்பட்டான், மண்ணிற்குள்ளாக திரும்ப செல்லுவான், அதே மண்ணிலிருந்து அல்லாஹ் திரும்ப எழுப்புவான் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை ஓத கோபமடைந்த ஹஜ்ஜாஜ் இவரை உடனடியாக கொண்டு விடுங்கள் என்பதாக பழித்தீர்க்க சொல்கின்றான். சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நேரத்திலே ஒரு துஆவை செய்கின்றார்கள். யா அல்லாஹ், எனக்கு பின்பாக இந்த ஹஜ்ஜாஜுடைய கையிலே யாரையும் ஒப்படைத்து விடாதே, நான் தான் கடைசி மனிதனாக இருக்க வேண்டும், நிறைய சீதேவிகளை சஹாபிகளை கொண்டிருக்கின்றான், எனக்கு பின்பாக யாரையும் கொல்லக்கூடாது என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். அந்த துஆவினுடைய பலாபலன் பதினைந்து நாட்களுக்குள்ளாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் இறந்த அந்த பதினைந்து நாளுக்குள்ளாக அவன் மரணித்த வரலாறை பார்க்கின்றோம். மரணித்தது சாதாரணமான மரணம் கிடையாது. தான் தான் கொடுங்கோலன், தான் எல்லாவற்றையும் செய்வதற்கு தகுதி படைத்தவன் என்ற பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய கடைசி நேரம் கடுமையான காய்ச்சல் வந்து விட்டது. அந்த காய்ச்சலின் காரணத்தினால் மயக்கம் வருகின்றது, அவனால் நடக்க முடியவில்லை. கடைசியிலே வயிற்றிலே ஒரு விதமான வலி ஏற்படுகின்றது. அதை தீர்ப்பதற்கான வழி தெரியவில்லை. வயிற்றிலிருந்து புழு பூச்சிகள் எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. இவனுக்கு குளிர் தாங்க முடியவில்லை. குளிர் தாங்காத காரணத்தினால் இவனை சுற்றி நெருப்பு மூட்டப்படுகின்றது. அடுப்புகளை, பெரிய பெரிய அடுப்புகளை வைத்து பற்ற வைக்கப்படுகின்றது. அந்த நெருப்பினுடைய ஜுவாலையுடைய மேலே பட்டு சில நேரங்களிலே தோலையும் பொசுக்கிவிடும். ஆனால் இவனுக்கு தெரியாது, தோல் எரிந்து விட்டது, கருகிவிட்டது என்பதாக இவனுக்கு தெரியாத அளவுக்குள்ள வித்தியாசமான வியாதியை அல்லாஹ் வழங்கினான் என்ற வரலாற்றை பார்க்கின்றோம். பதினைந்து தினங்களாக இருந்தாலும் கூட மிக கொடுமையான கொடூரத்தை அனுபவித்தவனாக, வேதனைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்தவனாக இழிந்த மரணத்தை அடையக்கூடிய வரலாறை பார்க்கின்றோம். எத்தனையோ மனிதர்கள் உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் அவனை விட நான் தான் பெரியவன் என்பதாக சொன்னவர்கள் எல்லாம் உலகத்திலே ஒன்றுமில்லாமல் போன வரலாறை உணர்த்தக்கூடிய தினமாகத்தான் முஹர்ரம் மாதத்தினுடைய ஆசூராவினுடைய தினத்தை ஃபிரௌனுடைய மூழ்கடிக்கப்பட்ட வரலாறு மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எனவே அன்றைய தினத்திலே நோன்பை நோற்று முழுமையான நன்மைகளை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. அன்றைய தினத்திலே நபிமாருடைய சோதனைகளை போக்கியதை போன்று நம்முடைய எல்லா சோதனைகள், வேதனைகள், நோய் நொடிகள்.